ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 653வது ஸ்லோகம் பார்க்கலாம். இது ஒரு விசேஷமான ஸ்லோகம். பாருங்க எப்படி இருக்கு. திவ்யம் தாமஸ்திரம் அபியதாம் தேவி முக்தாமணீனாம் மத்யே கஷ்சித் பவதி மதுஜித் பாதுகே தாவகானாம் ந்யஸ்தோ நித்யம் நிஜ குணகண வ்யக்திஹேதோஹ பவத்யாம் ஆத்மஜோதி சமித தமசாம் யோகினாம் அந்தராத்மா திவ்யம் தாமஸ்திரம் அபியதாம் தேவி முக்தாமணீனாம் மத்யே கஷ்சித் பவதி மதுஜித்பாதுகே தாவகானாம் ந்யஸ்தோ நித்யம் நிஜ குணகண வ்யக்திஹேதோஹ பவத்யாம் ஆத்மஜ்யோதிஹ சமித தமசாம் யோகினாம் அந்தராத்மா. பொதுவான அர்த்தம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பாதுகையின் மேல் பதிந்திருக்கிற முத்துக்களில் சில யோகிகள், அப்படி யோகிகள் அங்கே போய் சேர்ந்துருக்காங்களாம். அருமையான கற்பனை, நன்னா எழுதியிருப்பார் பாருங்க. மதுஜித் பாதுகே தேவி, மதுசூதனனின் பாதுகையே தேவி. இந்த மதுஜித்னா மது என்கிற அரக்கனை வென்றவன். ஆனால் நம்ம மதுசூதனன்னு சட்டுன்னு புரிஞ்சுக்கலாம். பவத்யாம் தேவரீருடைய நிஜ குணகண வியக்தி ஹேதோஹு, தேவரீருடைய ஸ்வபாவ குணநலன்களை வெளிக்காட்டுவதற்காக, பெரும் பாதுகையினுடைய குணங்கள் என்ன என்று வெளிக்காட்டுவதற்காக முக்தாமணீனாம் முத்துக்கள் நெஸ்தகா இழைக்கப்பட்டிருக்கின்றன. ஸோ பாதுகையில் இழைக்கப்பட்டிருக்கின்ற முத்துக்கள் பாதுகையினுடைய சுபாவ குணநலன்களை நமக்கு காட்டுகின்றன. இது ஒரு மெசேஜ் ஆகிடுது. இப்போ அடுத்தது இன்னொரு மெசேஜ். யோகீனாம் யோகிகள், ஆத்மஜோதிஹி அவர்களுடைய ஆத்மாவில் நெஸ்தகா படிந்திருக்கிற, நம்ம இன்னும் ரெண்டு தரம் நெஸ்தகா அர்த்தம் பண்ணிக்கிறோம், படிந்திருக்கிற தமசாம் அஜ்ஞானம் என்கிற இருட்டு சமித விலகுவதற்காக யோகிகள் தங்களுடைய ஆத்மாவில் படிந்திருக்கிற அஜ்ஞானம் என்கிற இருட்டு போவதற்காக அந்தராத்மா தமது ஆத்மாவை திவ்யம் தெய்வீகமானதும் ஸ்திரம் நிலை பெற்றதுமான தாம, தாமன்னா இடம், பெருமானது திருவடிகள் என்கிற க்ஷேத்திரத்தில் அபியதாம் சமர்ப்பிக்கிறார்கள். அர்த்தமானது யோகிகள் மேலே சொன்னார், பாதுகையே உமது மேல் பதிக்கப்பட்டிருக்கிற முத்துக்கள் உமது குணநலன்களை வெளிக்காட்டுகின்றனன்னு சொன்னார். இப்போ இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார், யோகிகள் தங்களுடைய ஆத்மாவில் படிந்திருக்கிற அஜ்ஞானம் தமஸ் என்கிற இருட்டு அகல்வதற்காக தங்களுடைய ஆத்மாவை திவ்யமானதும் நிலை பெற்றதுமான தாம அப்படிங்கிறது, இப்போ தாமம்னா ஒரு இடம், கோவில், ஸ்தலம், ஸ்ரீரங்கதாமேஸ்வரின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி க்ஷேத்திரம் இது. என்ன க்ஷேத்திரம் இது? பெருமானது திருவடிகள் என்கிற க்ஷேத்திரத்தில், தாம தான் போட்டிருக்கார், நம்ம பெருமாளுடைய திருவடி என்கிற க்ஷேத்திரத்தில் சேர்த்துக்கிறோம். சமர்ப்பிக்கிறார்கள். அவன் சமர்ப்பிச்சுட்டான். இப்போ தாவகானாம் தேவரீருடைய முக்தாமணினாம் மத்தியே, உம்முடைய முத்துக்கள் கோர்வையில் பதிக்கப்பட்டிருக்கிற முத்துக்களின் இடையே, மத்தியான இடையே கச்சித்து இம்மாதிரியான முக்தர்கள் பவதி இடம் பெறுகிறார்கள். இதுதான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தில் முத்துக்களையும் முக்தர்களையும் சேர்த்து சொல்கிறார். பாதுகையே உமது மேல் பதிந்திருக்கிற முத்துக்களின் இடையே சில முக்தர்கள் இருக்கிறார்கள் முத்தாக அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறார். அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் அனுபவித்து புரிஞ்சக்கூடிய ஒரு ஸ்லோகம், நல்ல ஸ்லோகம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். திவ்யம் தாமஸ்திரம் அபியதாம் தேவி முக்தாமணீனாம் மத்தியே கச்சித் பவதி மதுஜித்பாதுகே தாவகானாம் ன்யஸ்தோ நித்யம் நிஜ குணகண வ்யக்திஹேதோஹ பவத்யாம் ஆத்மஜோதிஹ சமித தமசாம் யோகினாம் அந்தராத்மா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.